இதனால தான் தர்ஷு அண்ணா சீரியல் விட்டு குவிட் பண்ணாரா அப்படி சொல்லிட்டு நான் ஏதோ ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த போட்டோ அப்படியே நான் ஷாக்கிங்கா இருக்கிற மாதிரி வீடியோலாம் போட்டு பயங்கரமா போட்டிருந்தாங்க. மேகசைன்லயுமே வந்து டேட் கொடுக்கல, அதுக்கப்புறம் வந்து ஈவெண்ட்ல பிஸியா இருக்கேன், அது இது அப்படி இப்படிலாம் சொல்லி நிறைய போட்டிருந்தாங்க. ரீசன் வந்து அது கிடையாது. நான் கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் வந்து ட்ரெண்ட் ஆச்சு நல்லா. Vijay Sethupathi sir such a humble person. நம்ம கேட்குற கேள்வியெல்லாம் பொறுமையா கேட்டு அதுக்கான அழகான ஆன்சர் வந்து கொடுப்பாரு. அவர்கிட்ட போயிட்டு உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் சொல்லணும்னு, ஆ சொல்லுங்க. அவருக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் உந்தன் ரசிகை நானோ உனக்கேன் புரியவில்லை, இது வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன் சார்.
தமிழா தமிழால வந்து நீங்க பேசின ஒரு விஷயம், ஏங்க நீங்களே சிரிச்சுக்கிறீங்க?
எல்லாம் நினைச்சா சிரிச்சேன்.
இல்ல உங்க மம்மி வந்து நிஜமாவே அப்படிதானா?
எங்க அம்மா வந்து நீங்க இன்ஸ்டாகிராம்ல அம்மா கூட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்க பாருங்க, எல்லாத்துலயுமே அப்படிதான் எங்க அம்மா.
ஆ பார்த்துருக்கேன்.
பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு அந்த ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல. காலேஜ் டானா தர்ஷு அக்கா, காலேஜ் டா தர்ஷு அக்கா, காலேஜ் டா தர்ஷு. ஈவன் இப்ப வரைக்குமே நிறைய இடத்துல வந்து கேக்குறாங்க, நீங்க தானே காலேஜ் டா தர்ஷு அக்கா தானே, தர்ஷு அக்கா தானே, அக்கா ஒரு டைம் சிரிச்சு காமிங்க அப்படின்லாம் சொல்லி, ஏ சிரிச்சு காமிங்களா
மிகப்பெரிய ஒரு சென்னையின் லீடிங் எம்சியா இருக்கீங்க.
சொல்லு விஜய் சித்து சொல்ற மாதிரி.
சோ இன்னைக்கு என்னோட ஷோல வந்து நீங்க நிறைய பார்த்த ஒருத்தங்க தான் இருக்காங்க. எஸ் I have Darshu. வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சோ இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போயிருக்கீங்க. எப்படி இருக்கு அந்த ஃபீல்?
ஆமா ஆஹ் நல்லா இருக்கு. ஒரு மாதிரி எனக்கு இப்போ இங்க உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இப்படி பார்க்கணுமா இப்படி பார்த்து பேசணுமா அந்த டவுட்லாம் வருது எனக்கு. ஓ இப்படிதான் உட்காரணுமா அப்படின்ற மாதிரி இருக்கு.
Okay.
It's good. நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்றப்போ அது ஹாப்பியா இருக்கும்ல.
Super, super.
நான் ஹாப்பியா இருக்கேன். super.
So வந்து முதல்ல எல்லாருக்கும் இருக்கிற டவுட், ஏன் நீங்க அண்ணா சீரியல் விட்டு வெளில வந்தீங்க?
ஆ ஓ எடுத்த உடனே கிளைமேக்ஸுக்கு தானா?
ஆமா. ஏன்னா அதான் வந்து எல்லாருமே இப்ப கேக்குறாங்க. ஸோ எதனால நீங்க வெளில வந்தீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ
ஏன்னா வந்து இப்ப கேரக்டரா பண்ற அவங்களுக்கு வந்து அ அவங்கள உள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக உங்கள வந்து வெளில வந்து நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு.
ம்
இல்ல உங்களுக்கு வந்து டீம் செட் ஆகல.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி நிறையா விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஐயையோ கண்டிப்பா.
I think you want answer for that.
ஆக்சுவலி நானுமே வந்து நிறைய யூடியூப்ல அந்த வீடியோஸ்லாம் பார்த்தேன். இதனால தான் தர்ஷு அண்ணா சீரியல் விட்டு குவிட் பண்ணாரா அப்படி சொல்லிட்டு நான் ஏதோ ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த போட்டோ அப்படியே நான் ஷாக்கிங்கா இருக்கிற மாதிரி வீடியோலாம் போட்டு பயங்கரமா போட்டிருந்தாங்க. அண்ட் மேகசைன்லயுமே வந்து நான் வந்து லைக் டேட் கொடுக்கல, அதுக்கப்புறம் வந்து ஈவெண்ட்ல பிஸியா இருக்கேன், அது இது அப்படி இப்படிலாம் சொல்லி நிறைய போட்டிருந்தாங்க. அண்ட் ரீசன் வந்து அது கிடையாது. ஆக்சுவலி நான் பர்சனல் ரீசன் தான் மெயினாக, அதுக்காக தான் நான் வந்து குவிட் பண்ணேன். மை அப்பா is undergoing some medical issues. So அவங்க வந்து இப்போ கோயம்புத்தூர்ல இருக்காங்க. சென்னையில் தான் என் கூட இருந்தாங்க. இப்போ மெடிக்கல் இஷ்யூஸ்னால அவங்க வந்து அம்மா அப்பா ரெண்டு பேரும் கோயம்புத்தூர்ல இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பா கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு இது. அண்ட் நினச்சி இப்போ சீரியல்னா ஒரு கமிட்மெண்ட், ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் நீ அங்கே இருக்கணும், அவங்கள பார்க்க முடியாது.
Okay.
அண்ட் அம்மா வாஸ் அலோன் there.
ம்.
So அண்ணாவும் வந்து மும்பை சென்னை மாறி மாதிரி இது பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
ஸோ அதனால எனக்கு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவங்க கூட இருக்கணும், அவங்கள பார்த்துக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டு.
ஓகே.
அதுதான் மெயின் ரீசன் நான் வந்து குவிட் பண்ணதுக்கான காரணம். அண்ட் டீம் எல்லாம் செட் ஆகலைன்னா நீங்க சொல்லவே முடியாது. நீங்க இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாலே தெரியும், டெய்லியும் ஏதாவது ஒரு ஸ்டோரியில நானு, பிரீதா, அபி, சுனிதா அக்கா, நித்யா, சத்யானா எல்லாரும் எப்படியாவது கனெக்ட் ஆயிருவோம். டெய்லி அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாவது எனக்கு கால் பண்ணி எல்லாரும் பேசிருவாங்க. அந்த மாரி நான் குவிட் பண்ணி இப்போ ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் ஆச்சு.
ஓகே. ம்.
ஆனா கூட டெய்லியுமே கான்டாக்ட்லயே இருப்போம். டெய்லியுமே ஏதாவது ஷேர் பண்ணுவோம். டெய்லியுமே எதனா பேசிட்டு இருப்போம். வந்து எனக்கு அந்த சீரியல்ல வந்து நெறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணுனேன்றத தாண்டி ஒரு நல்ல ஃபேமிலி ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைச்சிருக்காங்க எனக்கு.
ஓகே.
So அதனால இதுதான் மெயின் ரீசன் நான் குவிட் பண்ணதுக்கு.
nice.
நெறைய பேர் போட்டிருந்தாங்க. என்னென்னமோ போட்டிருந்தாங்க.
ஆமாமா. <chuckles>
அண்ட் அவங்க டிஜேடில வந்து கௌரிக்கு வந்து ஒரு பெரிய ஹானர்லாம் பண்ணாங்க அப்படின்னப்போ, மேபி அவங்கள கொண்டு வரதுக்காக தான் என்ன வந்து தூக்கிட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமா. யா.
அதெல்லாம் பொய். முற்றிலும் பொய்.
எஸ்.
நானே போய் இல்லங்க நான் வந்து இந்த ரீசன் தான் அக்கா, ஐ மீன் அக்கா சித்ரா அக்கா கிட்டயும் சொன்னேன், ரமணன் சார் கிட்டயும் சொன்னேன். அ இதுதான் ரீசன்க்கா அப்படின்னு சொல்லி இது பண்ணேன். அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. Because இது அ நம்ம எதுக்காக சம்பாரிக்கிறோம்? நம்ம குடும்பத்துக்காக.
அப்பா, அம்மா ஹேப்பியா?
ஸோ அவங்க கூட இல்லாம ஒரு ஒரு வொர்க் பண்ணா எனக்கு பீஸ் ஆஃப் மைண்டும் கிடைக்கல.
ம்.
அதனால இது பண்ணிட்டேன். பட் ஹோப்ஃபுல்லி கொஞ்ச நாள்ல மறுபடியும் இதெல்லாம் சார்ட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் வேற ஏதாவது இதுல பார்க்கலாம் கண்டிப்பா.
நைஸ். சூப்பர். அப்பா இப்ப எப்படி இருக்காரு?
அப்பா is quite okay. அ போயிட்டு இருக்கு அப்படியே ஓகே.
ஓகே. அண்ட் அதே மாரி வந்து உங்களோட இன்னொரு வீடியோ செம்மையா வைரல் ஆச்சு அப்படின்னா, நீங்க கார் வாங்குன வீடியோ.
ஆமா, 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 ஆமா.
ஆமா. சோ இது என் எத்தன வருஷம் அந்த கார் வாங்கணும்னு நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணி வச்சிருந்தீங்க?
ஓகே.
எத்தன வருஷம் கழிச்சு அத வாங்குனீங்க அந்த கார?
ஆக்சுவலி அது வந்து பயங்கரமான ஒரு ட்ரீமு. ஆக்சுவலா எங்க எங்க ஃபேமிலிலயே வச்சு அப்பா தான் வந்து கொஞ்சம் நல்லா எஜுகேட்டடு. நாங்க தான் ஃபர்ஸ்ட்டு கார் வாங்குனோம். ஸோ அப்போ வந்து அங்க பெரிய ஊர்லலாம் இதுனா but due to some financial reasons நாங்க அந்த கார சேல் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ரிலேஷன் சைட்லாம் கார்லாம் வச்சிருப்பாங்கல்ல. எல்லாம் பார்த்தா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. பட் என்ன ஹர்ட் ஆன விஷயங்கள் அது. அ அ லைக் அவங்க வச்சிருக்கிறப்போ நம்ம போறப்போ நம்ம முன்னாடி ஒரு சீன் போடுறது, அ லைக் நம்மள கூட்டிட்டு போகாம இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ஸ்லாம் நெறையாவே நடந்திருக்கு. எங்க அப்பா கார் வச்சிருக்கிறப்போ எல்லாருமே கூட்டிட்டு போவாங்க.
ம்.
எல்லாருமே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி சிச்சுவேஷன் நடக்கிறப்ப எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் யோசிச்சுட்டே இருப்பேன் எப்பயுமே. நம்ம எப்பவுமே ஒரு கார் வாங்கணும். நானாகட்டும், எங்க அண்ணா ஆகட்டும் ரெண்டு பேருமே யோசிச்சு ஒரு கார் வாங்கணும்.
ம்.
அதுல நம்ம அப்பா அம்மாவ கெத்தா உட்கார வச்சு கூட்டிட்டு போணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ I was undergoing some other problem. எனக்கு ஏதாவது எனக்காக பண்ணணுமே, எனக்காக பண்ணணுமே நான் யோசிச்சேன். சரின்னு ஃபர்ஸ்ட் போய் டிரைவிங் கிளாஸ் சேர்ந்தேன். டிரைவிங் கிளாஸ் சேர்ந்த உடனே ஒரு நாள் பெசன்ட் நகர் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு ப்ளூ கலர்ல ஒரு கார் பார்த்தேன். இந்த கார் நல்லா இருக்கே! என்ன கார்? என்ன கார்? அப்படின்றப்போ பஞ்ச் அப்படின்ற காரு. எனக்கு வந்து அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் தெரியாது. எதுவுமே தெரியாது. எனக்கு அந்த கலர பார்த்து நான் கார புக் பண்ணேன். போயிட்டு புக் பண்ணேன். ஆ ஆகஸ்ட்ல டிரைவிங் கிளாஸ் போனேன். செப்டம்பர்ல கார் புக் பண்ணேன். அக்டோபர்ல கார் எடுத்துட்டேன்.
நைஸ்.
ஸோ லைக் என்னன்னா, அது வந்து எனக்கு ஒரு பெரிய பெரிய ட்ரீம். ஏன்னா நான் ஈவென்ட்லாம் போறப்போ வந்து எல்லாருமே கார்ல வருவாங்க.
ம்.
நான் அடிச்சு புடிச்சு ஆட்டோல போவேன். அதுக்கப்புறம் வந்து சில டைம் வண்டியில போயிருக்கேன். பிளஸ் ஸ்கார்ஃப்லாம் கட்டிட்டு ஈவென்ட்ஸ்க்கு, ஷோஸ்க்கு அந்த மாதிரிலாம் போயிருக்கேன். இப்போ வந்து அதே இது வந்து நான் கார் எடுத்துட்டு போறப்போ, அது எனக்கே தர்ஷு நீ கெத்துடியா அப்படின்ற மாரி ஒரு ஃபீல் குடுக்குது.
<laughs> Nice, nice. And இந்த பயணம், அதாவது மீடியா வந்து மீடியா தான் நம்மளோட ஃபுல் ஃபோக்கஸ் அப்படிங்கிறத நீங்க எப்ப சூஸ் பண்ணீங்க?
ஆ. ஆ.
எதனால மீடியாக்குள்ள வந்தீங்க?
எனக்கு சத்தியமா நான் மீடியான்றது நான் எப்ப சூஸ் பண்ணேன்னு எனக்கே தெரியல. I think media என்ன சூஸ் பண்ணிருச்சோன்னு நெனைக்கிறேன் நானு.
அது எப்படி?
Because நான் வந்து யோசிக்கவே இல்ல. நான் வந்து சின்ன வயசுல வந்து அந்த லோக்கல் சேனல்ஸ்லாம் வந்து ட்ரெண்டிங்ல இருக்கும்ல. அப்போ ஒரு அக்காங்கலாம் பண்ணுவாங்க எங்க ஊர் லோக்கல் சேனல்ல.
ம்.
அவங்க கூட ஹாய், ஹலோ, வணக்கம், welcome நான் வந்து கண்ணாடி முன்னாடி ஒரு எய்த், செவன்த்லாம் படிக்கிறப்போ பேசி பார்ப்பேன். அவ்வளோதான். மத்தபடி நான் ஆங்கர் ஆவேன்னு சத்தியமா கனவுல கூட நானே நெனச்சு பார்த்தது கிடையாது.
ஆ, அப்புறம் எப்படி இந்த மீடியாக்குள்ள உள்ள வந்தது?
ஒரு நாள் என்னாச்சு, வீட்ல அதே மாரி லோக்கல் சேனல் உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தோம். ஒரு சேனல்ல வந்து இந்த மாரி ஆங்கர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. எங்க அம்மாட்ட, அம்மா இது ஆங்கர் வேணும், சும்மா போயிட்டு வரலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மாட்ட சொன்னேன். எங்க மம்மி வந்து கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போயிட்டு அங்க வந்து பேச சொன்னாங்க. நான் இப்ப நான் தான் அந்த அக்காங்களெல்லாம் பார்த்து கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்க தர்ஷு அப்படிலாம் சொல்லிட்டு பேசுறேன். பேசிட்டு சரி ஓகேன்றாரு அவரு. ஓகே சரி நாளைக்கு வந்துடுறேன், நீங்க நாளைக்கு வாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. திடீர்னு போய் பத்து நிமிஷத்துல இல்ல நீங்க இப்பயே லைவ் போங்க அப்படின்ட்டாங்க. நான் பண்ண ஆடிஷன் கொடுக்க போனேன். ஆடிஷன் கொடுக்க போய் ஃபர்ஸ்ட் ஷோவே லைவா தான் பண்ணேன் நானு. So அப்படியே ஸ்டார்ட் ஆகி அப்புறம் ஈவெண்ட்ஸ் அப்படி அப்படியே அப்படி அப்படியே அப்படி அப்படியே வந்துருச்சு.
nice. அப்படியே இப்ப ஈவெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பிஸியா இருக்கீங்க.
அவன்
நாங்க பார்க்கும்போது ஒரு நாள் வந்து சென்னையில கட் பண்ணா அடுத்து கோயம்புத்தூர்ல, அப்படியே கட் பண்ணா ஒரு நாள் ஊட்டியில வந்து ட்ரெக்கிங் போயிருப்பீங்க.
ஏங்க ஏங்க ஐயையோ
அப்படியே கட் பண்ணி திருப்பி வந்தா சென்னையில ஒரு ஈவெண்ட், அப்படியே கட் பண்ணா மறுபடியும் பெங்களூர்ல ஒரு ஈவெண்ட்.
ஐ ஏ ஐயோ ஐயையோ இப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
எப்படி? How come that is possible? சொல்லுங்க. நாங்க உங்க ஸ்டோரி பாக்குறோங்க.
ஐயையோ இல்ல.
நீங்க யார வேணா ஏமாத்தலாம். You can't cheat me, you know.
Yeah, I understand.
Yeah.
Events events எனக்கு லைக் ஆங்கர்ன்றதால I do a lot of events. நீங்க பார்த்திருப்பீங்க கண்டிப்பா. எனக்கு கிரவுட் என்கேஜ்மெண்ட் அப்படின்றது பிடிக்கும். ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு முன்னாடி நின்னு பேசி அவங்கள வந்து நம்ம கண்ட்ரோல் வச்சு நம்ம சொல்றது கேட்க வைக்கிறது, நம்ம சொல்றதை என்ஜாய் பண்ண வைக்கிறது.
ம்.
I like that live sounds of people. ஒரு சிரிக்கிறது, வெக்கப்படுறது, அது எல்லாமே I like the live sounds. So அதனால அது கண்டினியூஸாக ஈவெண்ட்ஸ் நல்லா தான் போயிட்டு இருக்கு, சூப்பராக போயிட்டு இருக்கு.
okay. நைஸ்.
அண்ட் நம்மளை நம்பி ஈவெண்ட் கொடுக்குற நிறைய பேர் இருக்காங்க.
<laughs> ஆமா.
அது ஒரு மாதிரி ஜாலியாக போயிட்டு இருக்கு அப்படியே.
நைஸ். சூப்பர்.
ஆ
ஒரு ஆங்கருக்கு ரொம்ப புடிச்ச விஷயமா இருக்கும்.
ஆமா ஆமா கண்டிப்பா. இப்போ உங்களுக்கே வந்து இன்டர்வியூ எடுக்கிறது பிடிக்குமா, ஒரு ஈவெண்ட்ல போயிட்டு ஒரு ரெண்டாயிரம் பேர் முன்னாடி பேசுறது பிடிக்குமான்னா எது பிடிக்கும் சொல்லு?
ரெண்டுமே எனக்கு பிடிக்கும்.
எது ரொம்ப பிடிக்கும்?
இது கோத்து விடலாம். அது ஜாலியா இருக்கு. அது எனக்கு ரெண்டுமே பிடிக்கும்.
<laughs> ரெண்டுமே பிடிக்கும்.
ஆமா.
Super super.
So அந்த மாதிரி நம்ம ரெண்டுமே புடிச்சா ஜாலியா பண்ணுவேன் நானு.
Okay.
So நீங்க இன்டர்வியூ பண்ணதுலயே பெஸ்ட் மொமெண்ட் இவங்களை இன்டர்வியூ பண்ணதுன்னா அது யாரை சொல்வீங்க?
விஜய் சேதுபதி சார் தான்.
ஓகே.
ஆக்சுவலி விஜய் சேதுபதி சார் பண்ண இன்டர்வியூல நாலு ஆங்கர்ஸ் இருப்போம். நாலு ஆங்கர்ஸ்ல வந்து நான் கேட்ட கொஸ்டின்ஸ்லாம் வந்து ட்ரெண்ட் ஆச்சு நல்லா. ஸோ அதனால வந்து Vijay Sethupathi sir such a humble person. நம்ம கேட்குற கேள்வியில பொறுமையாக கேட்டு அதுக்கான அழகான ஆன்சர் வந்து கொடுப்பாரு. நான் பண்ணதுலேயே பெஸ்ட் இன்டர்வியூனா விஜய் சேதுபதி சார் கூட பண்ணது.
சூப்பர்.
அதுக்கப்புறம் வந்து ஈவெண்ட்டாக பண்ணது பத்து தலையோட ஆடியோ லான்ச் பண்ணுறப்போ எஸ்டிஆர் சாரை மீட் பண்ணி நான் தான் அந்த ஈவெண்ட்டோட ப்ரெஸ் ரிலீஸ் ஈவெண்ட் ஹோஸ்ட் பண்ணேன். அவர்கிட்ட போயிட்டு உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒரு விஷயம் சொல்லணும்னு. ஆ சொல்லுங்க. அவருக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் உந்தன் ரசிகை நானோ உனக்கேன் புரியவில்லை, இது வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன் சார். அவருக்கு என்ன ரியாக்ட் பண்றதுனே தெரியல. நானும் போய் நம்ம போய் இதை கிரிஞ்சா சொல்லிட்டோமோ அப்படின்னு யோசிச்சேன். பட் அது வந்து ஒரு மாதிரி நல்ல மொமெண்டா இருந்துச்சு.
அண்ட் நீங்க ரெட் கார்பெட்டும் ஹோஸ்ட் பண்ணீங்க இல்லையா பத்து தலைக்காக?
ஆ பத்து தலை ரெட் கார்பெட்டும் ஹோஸ்ட் பண்ணேன். அதோட அது முடிச்சதுக்கு அப்புறம் தான் ப்ரெஸ் ரிலீஸ் ஈவெண்ட் வச்சாங்க.
ஓகே.
ஸோ அது அதுல வந்து எஸ்டிஆர் சார் கிட்ட பேர்.
ஓகே. அப்ப வந்து பிரஸ் ரிலீஸ் ஈவென்ட் அப்படின்னாலே எப்பயுமே இந்த பின்னாடி இருக்கிற பெண்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நன்றாக காட்டுவார்கள்.
ஆ அப்படியா?
ஆமா.
ஆ ஓகே.
சோ நீங்க வந்து ஓகே பிரஸ் ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னா என்ன பிரிப்பரேஷன்லாம் பண்ணீங்க?
ப்ரிப்பரேஷன்லாம் இல்லைங்க. எல்லாத்தோட பேர் வாங்கிக்குவோம். பேர் வாங்கிட்டு மானே தேனே பொன்மானே நம்மளுக்கு அவங்கள பத்தி தெரிஞ்சது அழகான ஒரு கண்டென்ட்ல எழுதி அவங்களுக்கான ப்ரெசென்ட் பண்றதுதான்.
ம்.
இருக்கிறதுலே ஈஸியாக கொஞ்சம் ஹோஸ்ட் பண்ற முடியறது வந்து ப்ரெஸ் ரிலீஸ் ஈவெண்ட் தான். Because details எல்லாமே கொடுத்துருவாங்க. அவங்கள பத்தியும் நம்மளுக்கு தெரியுன்றப்போ நம்மளோட ஒரு வே ஆஃப் இதுல வந்து நம்ம அவங்கள welcome பண்ணி இது பண்றது தான். ஸோ ஈவென்ட்னா அது பெரிய விஷயம்.
நைஸ்.
இவங்களுக்கு இந்த கேம் வைக்கணும், இவங்களுக்கு இப்படி இது சொல்லணும், அதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் அது இருக்காது. அழகா வாங்க, பேசுங்க, போலாம் அந்த மாதிரி.
ஓகே. ஃபன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும்.
ஆமா, அந்த மாரி இருக்கும்.
ஓகே. அண்ட் நெறைய பேர் உங்கள பார்க்கும்போது ஒரு ஒரு இதுலயே சொல்லலாம்.
ம்.
பொறாமப்படுறாங்க. எப்படி இந்த பொண்ணு மட்டும் எப்ப பார்த்தாலும் ஜாலியாவே இருக்கு.
பொறாமையா? ஆ.
எப்ப பார்த்தாலும் ஒரு ஈவென்ட் பண்ணிட்டே இருக்கு.
ஆ.
அத விட்டா ஒரு டீ கடையில டீ குடிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆ. <laughs>
எப்படி இந்த பொண்ணு மட்டும் இவ்வளோ சந்தோஷத்த வந்து பார்க்கலாம்? அப்படிங்கிற ஒரு பொறாமை நான் வந்து லிட்டரலா கேள்வியே பட்டுருக்கேன்.
ஆ.
நான் வந்து நிக்கிறேன்.
ஓ!
பக்கத்துல ஒருத்தவங்க வந்து, இந்த பொண்ணுக்கு மட்டும் எப்படி எப்ப பார்த்தாலும் ஈவென்ட் கிடைச்சுக்கிட்டே இருக்கு. இந்த பொண்ணு மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்கா?
Touch wood touch wood touch wood.
அப்படின்னு
<laughs> Okay.
Okay.
ஆ.
So வந்து what is your answer for that?
அ பொறாமைன்றது எனக்கு தெரியல. கடவுள் வந்து யார் யாருக்கு என்னென்ன குடுக்கணுமோ, அத வந்து அந்த டைம்க்கு குடுப்பாரு அப்படின்றது நான் நம்புறேன். Because நான் இப்ப வந்து நான் ஃபேமிலிய பார்த்துக்கிறேன். நான் ஃபேமிலிய ரன் பண்றேன். அப்பா, அம்மாவ பார்த்துக்கிறேன் அப்படின்றப்போ எனக்கு கமிட்மெண்ட்ஸ் வந்து எக்கச்சக்கமான கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ என் கமிட்மெண்ட்ஸ்க்கு ஏத்த மாரி கடவுள் இந்தா இத நீ வச்சுக்கோ, இந்தா இத நீ வச்சுக்கோ அப்படின்னு குடுக்குறாரு அப்படின்றத நான் ஃபீல் பண்றேன்.
<laughs>
அண்ட் மோர் ஓவர் நான் வந்து ட்ரிப் நெறையா போவேன். நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா.
நெறைய வந்து நெறைய ஊர் சுத்த போவேன். அதுவே நெறைய பேர் உனக்கு மட்டும் எப்படி டைம் கிடைக்குது? நீ மட்டும் எப்படி ஊர் சுத்துற?
கரெக்ட். ம்.
எனக்கு சத்தியமா நான் போறது எல்லாமே பட்ஜெட் ட்ரிப். நான் போறதெல்லாம் ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட்குள்ள போயிட்டு வந்துருவேன். லைக் ப பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல போவேன். அந்த மாரி ஒரு வேண்டர்ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி போய் நல்லா என்ஜாய் பண்ணுவேன். எனக்கு என்னன்னா இருக்கிற இடம் வந்து பீஸ் ஆஃப் மைண்டா இருக்கணும். அது வந்து பெரிய இடமா, சின்ன இடமான்னு கிடையாது. நம்ம இருக்கிற இடம் வந்து ஒரு பீஸா நம்ம நிம்மதியா இருக்கோமா? அதுதான் நான் யோசிப்பேனே தவிர்த்து மத்தபடி பொறாமப்படுற அளவுக்கு நான் எதுவுமே இப்போதைக்கு பண்ணலன்னு நெனைக்கிறேன்.
ம். ஓகே.
அ இன்னும் நெறைய விஷயங்கள் இருக்கு. பண்ண வேண்டிய விஷயங்கள் நெறைய இருக்கு.
ஓகே. அந்த evil I just go back, go back, go back அப்படின்னு சொல்லிருவாங்க.
ஆமா, ஆமா. அதனால எல்லாருக்கும் குடுக்க வேண்டியது கடவுள். நான் ரொம்ப ஸ்பிரிச்சுவலான பெர்சன் உங்களுக்கு நல்லா தெரியும்.
யா, யா, யா.
சோ கடவுள் வந்து யார் யாருக்கு என்னென்ன குடுக்கணுமோ, அத வந்து கரெக்ட்டான டைம்க்கு குடுப்பாரு. அத நம்ம எடுத்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு போறோமோ, அது நம்ம கையில இருக்கு.
ஆமா. நீங்கலாம் இவ்ளோ பார்த்தீங்களே, உங்க வியாழக்கிழமை ப பாபா கோயிலுக்கு போவான்னு நீங்க பார்த்தீங்களா?
ஏங்க வியாழக்கிழமை பாபா கோயிலுக்கு போவேன்.
அ.
ஞ திங்கட்கிழமை சிவன் கோயிலுக்கு போவேன். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயில் போவேன். அது மட்டும் இல்லாம மாசத்துக்கு ஒரு வாட்டி எப்படியும் திருவண்ணாமலை போயிடுவேன்.
பாருங்க. பார்த்தீங்களா இல்லையா? இந்த பொண்ணு இவ்ளோ பண்ணுது.
ஆமா.
இதெல்லாம் பார்க்காம நீங்க அவங்க ஷோ வரத மட்டும் நீங்க பார்க்குறீங்க.
ஆமா. அதனால சோ அதுதான் மத்தபடி என்ன அவ்வளோ பொறாமப்படுற அளவுக்குலாம் பண்ணல எதுவும்.
ஓகே. <laughs> அண்ட் அதே மாதிரி வந்து பொறாமை இதெல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு ஒரு ஹேப்பி மொமெண்ட் வந்து நாங்க பார்த்தது, நீங்க சரிகமாவோட லிட்டில் சாம்ப்ஸோட ஸ்பெஷல் நீங்க வந்து ஹோஸ்ட் பண்ணீங்க.
ம். அ ஸ்பெஷல். ஆமா, ஆமா.
ஸோ அது எப்படி இருந்தது? ஏன்னா எல்லா ஆங்கர்ஸ்க்கும் இருக்க ஒரு பெரிய விஷயம் தான்.
ஆமா.
நம்ம டெலிவிஷன்ல ஒரு ஹோ ஒரே ஒரு நாள் ஒரு ஹோஸ்டாவாவது இருந்துரணும் அப்படின்னு எல்லாருக்கும் இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அத பத்தி நீங்க சொல்லுங்க. எப்படி இருந்தது மொமெண்ட்?
அது வந்து எனக்கு இப்ப வரைக்கும் சர்ரியலா இருக்கு எனக்கு. அது வந்து எனக்கு என்ன சொல்றதே தெரியல. அவ்ளோ ஹேப்பியா இருந்துச்சு. அண்ட் இருந்தவங்க எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச டீம் தான். அண்ணா எல்லாருமே இருந்தவங்க எல்லாருமே. அப்புறம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பூங்குன்றன் சார் தான் வந்து குடுத்தாரு. அவருக்கு தான் பெரிய பெரிய thanks சொல்லணும். அப்புறம் அசோக் அண்ணா தான் வந்து டைரக்ட் பண்ணாங்க. ஸோ எனக்கு அங்க போய் நின்னோனே தர்ஷு ஏதோ நீ பண்ணியிருக்க அப்படின்ற மாரி ஏதோ ஒரு ஃபீல் இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் ஆல்ரெடி வந்து இந்த ஷோ ஷோஸ் எல்லாம் பண்ணியிருக்கிற காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சம் கான்டென்ட் எடுக்கிறது அதெல்லாம் வந்து இதா இருந்தது. பட் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஷோ அப்படின்றப்ப ஏதாவது ஒரு ரெண்டு, மூணு மிஸ்டேக்ஸ் எல்லாம் கண்டிப்பா இருக்கு. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. பட் அங்க இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பட் அதுதான் நம்மளுக்கு ஒரு இதுன்றப்போ எனக்கு பயங்கர ஹாப்பியா இருந்தது. எங்க ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் சொல்லிட்டாங்க. எல்லாரும் உட்கார்ந்து பார்த்தாங்க. எல்லாமே பயங்கரமா இருந்தது. ஜாலியா இருந்தது. அண்ட் அந்த குட்டீஸ் ஆல்ரெடி எனக்கு முன்னாடியே தெரியும். நான் வந்து வெளியில அதோட மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டி ரெண்டு டைம் நான் தான் ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன் வெளியில.
ம்.
ஸோ அதனால அந்த குழந்தைங்களும் நல்லா தெரியும்.
ஓகே.
அவங்க ஏற்கனவே என் கூட ஜெல்லான ஒரு குழந்தைங்க. அதனால அது ஜாலியா அக்கா, அக்கா, அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாரி நல்லா போச்சு. அண்ட் அச்சுமாவும் வந்து வீடியோ கால்ல வந்தாங்க. வீடியோ கால்ல வந்து அவங்க வந்து இதெல்லாம் ப பயங்கரமா ஒரு ஒரு பிரியன்காக வந்தாங்க.
ஆமா.
அப்புறம் அவங்களும் சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. அதுதான்.
விஜய் டக்கர்லயும் வந்து நீங்க நெறைய ஷோஸ் பண்ணியிருக்கீங்க கரெக்ட்டா?
ஆமா, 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 ஆமா.
ஒரு காலேஜ் காலேஜா நெறைய காலேஜ் நீங்க வந்து போயிருப்பீங்க.
ஆமா.
சோ அந்த மொமெண்ட் எப்படி இருந்தது?
ஆக்சுவலி காலேஜ் டா தான் வந்து என்னோட லைஃப் சேஞ்சிங் மொமெண்ட்ன்னு நான் சொல்லுவேன். Because எதுவுமே இல்லாம லைக் சும்மா இன்டர்வியூஸ் மட்டும் பண்ணிட்டு, ஷோஸ் மட்டும் பண்ணிட்டு இருந்த ஒரு பொண்ணுக்கு, டக்குன்னு வந்து எல்லாம் ரெகக்னைஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்து, "அக்கா உங்க ஷோ ரொம்ப பிடிக்கும். உங்க சிரிப்பு ரொம்ப பிடிக்கும். உங்க மொக்க ஜோக் ரொம்ப பிடிக்கும்." அப்படி சொல்லிட்டு எனக்கு அது வந்து ஒரு ஒரு லைஃப் சேஞ்சிங் ஷோனா அது காலேஜ் டா தான். Because weekly four days நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல தான் இருப்பேன். ஏதாவது ஒரு ஊர்ல இருப்பேன். ஒரு ஒரு டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் காலேஜஸ். அண்ட் எனக்கு கிடைச்ச ரெண்டு கோஹோஸ்ட் ஆ ஆதவன் அண்ணா அண்ட் சபரி அண்ணா ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு சப்போர்ட். அண்ட் டைரக்டர் வந்து பிரசன்னா சார். அவரும் வந்து பயங்கரமான சப்போர்ட். குளோபல் வில்லேஜஸ் தான் பண்ணாங்க. அது வந்து பயங்கரமா இருக்கும். ஏன்னா நம்ம நம்ம ஏஜ் குரூப்ல இருக்கிற பர்ஸ் பசங்க கூட போயிட்டு ஜாலியா பேசுறது, அவங்க கூட கம்யூனிகேட் பண்றது, நம்ம கலாய் வாங்குறது குடுத்து அவங்க கலாய் குடுப்பாங்க பார்த்தீங்களா?
ஆமா.
அதை ஏத்துக்கிற மனசு இருக்கே, அதான் சார் கடவுள் எனக்கு அந்த மனசு இருக்கு.
<laughs> ஓகே.
அதனால ஒரு மாரி ஜாலியா இருக்கும் அந்த ஷோ. அதுதான் என்னோட லைஃப் சேஞ்சிங் ஷோ அது.
ம்.
பயங்கரமா ட்ரெண்ட் ஆச்சு அந்த ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல. காலேஜ் டானா தர்ஷு அக்கா, காலேஜ் டா தர்ஷு அக்கா, காலேஜ் டா தர்ஷு. ஈவன் இப்ப வரைக்குமே நெறைய இடத்துல வந்து கேட்கறாங்க. நீங்க தானே காலேஜ் டா தர்ஷு அக்கா தானே, தர்ஷு அக்கா தானே. அக்கா ஒரு டைம் சிரிச்சு காமிங்க அப்படின்லாம் சொல்லி, ஏய் சிரிச்சு காமிங்களா அப்படின்ற மாரி அது ஒரு மாரி ஒரு பயங்கரமான ஒரு என்னோட லைஃப் சேஞ்சிங் ஷோனா அது காலேஜ் டா தான்.
சூப்பர். அதே மாரி உங்க ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாமே செம்மையா வைரல் ஆகும். ஆமா.
அப்படியா?
எந்த ஃபோட்டோ ஷூட் எடுத்தாலுமே ஏதாவது ஒண்ணு சிரிச்சிருப்பீங்க.
<laughs> ஐயய்யோ!
சொன்னோனே சிரிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? அதான் அதான் தர்சு. சோ நீங்க ஏதாவது சிரிச்சிருப்பீங்க. இல்லாட்டி ஏதாவது காஃபி எடுத்து குடிக்கிறது.
ஆமா.
சோ இதெல்லாமே வைரல் ஆகும்.
ஆமா.
அது எப்படி நீங்க பிளான் பண்ணி பண்ணுவீங்களா? எப்படி அது நீங்களே அமைஞ்சு உங்களுக்கே அமைஞ்சிருமா?
நான் என்னோடது வந்து வைரல் ஆனது எல்லாமே, நான் யாராச்சும் புடிச்சு அடிக்கிற மாரி வீடியோ தான் வைரல் ஆயிருக்கு சரியா? என் ஃபிரெண்ட் அபின்னு ஒரு பையன் இருக்கான். அவன புடிச்சு அடிக்கிற வீடியோ எல்லாமே வைரலு. அதுக்கப்புறம் ஏதாவது இந்த வைப் பண்றது, இந்த புரோக்கன் சாங்ஸ் எல்லாம் போட்டு வைப் பண்ணி போடுறது. ஃபார் எக்ஸாம்பிள் பீப் சாங். அதுக்கப்புறம்
நீங்க நீங்க சிம்பு ஃபேன்னு முன்னாடியே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்னங்க நீங்க சிரிச்சுக்கிறீங்க?
ஏ நான் எல்லாரோட ஃபேன் தான். பட் பீப் சாங் அதுக்கப்புறம் இந்த காதல் கிரிக்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து அ பிரேக்கப் பிரேக்கப் சாங் இல்ல.
அ. காதல் கிரிக்கெட் எப்போ வந்து பிரேக்கப் சாங்ல வந்தது?
அந்த மாதிரி பாடல்கள். இப்போ பிரேக்கப் சாங் அதெல்லாம் வந்து நான் வைப் பண்ணி போடுற மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் தான் வைரல் ஆயிருக்கு பயங்கரமா.
ஆ.
சோ அதனால வைரல் பண்ணணும்னா நான் போடவே மாட்டேன். அண்ட் நான் இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட்ட வந்து ரொம்ப கேவலமா மெயின்டெயின் பண்ற ஒரு மத்தவங்களுக்கு நான் சொல்லுவேன். ஆனா நானே மெயின்டெயின் பண்ண மாட்டேன். ரெகுலரா வீடியோ போட மாட்டேன். ரெகுலரா ஃபோட்டோவும் போட மாட்டேன்.
இது என்னமோ உங்கள சொல்ற மாரி இல்ல. சில பேர வந்து சொல்ற மாரியே எனக்கு இருக்கு.
<laughs> அதனால நான் வந்து அத அந்த மாரி வைரல் பண்ணணும்னு நெனச்சு போட மாட்டேன். அட் the end வந்து அது அப்படியே ஆயிடுது.
அதே வந்து வைரல் ஆயிடும்.
ஆமா.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த சீரியலோட ஆஃபர் அப்படிங்கும்போதே, அ நம்ம ஒரு நியூ ஃபேஸா தான் இருக்கணும்.
ம்.
யாரும் பண்ண ஒரு ரோல பண்ணக்கூடாதுன்னு தான் எல்லாருமே யோசிப்பாங்க.
கண்டிப்பா.
ஆனா நீங்க வந்து ஒரு ரீப்ளேஸ்மென்ட் வந்து சூஸ் பண்ணீங்க. எதனால?
இப்போ எதுனால? இது ஒரு நல்ல கேள்வி ஆக்சுவலா.
<laughs>
எனக்கு ஒண்ணும் இல்ல. எனக்கு சேனல்ல இருந்து கால் வந்தது. இந்த மாதிரி அண்ணா சீரியல்ல வந்து இந்த ரோலுக்கு வந்து ஆக்சுவலி இது வந்து ஒரு பெரிய கதை. அண்ணா சீரியலோட இது போயிட்டு இருக்கிறப்போ, எனக்கு வந்து இதே ரோலுக்கு ஆடிஷனுக்கு என்ன ஃபோட்டோஸ் அனுப்ப சொன்னாங்க.
ம்.
நான் அனுப்புனேன். அப்ப வந்து நான் டோரா கட்டிங்ல இருந்தேன். கேன்சர் பேஷண்ட்டுக்கு முடி டொனேட் பண்ணிட்டு இத்துணூண்டு முடி டோரா முடி வச்சுட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ வந்து அவங்க ஃபோட்டோஸ் அனுப்ப சொன்னாங்க. நான் லாங்கா இருக்கிற ஃபோட்டோஸ் அனுப்பிட்டு நான் சொன்னேன், எனக்கு வந்து முடி இப்ப சுத்தமா இல்ல. நான் இவ்ளோ தான் ஹேர் வச்சிருக்கேன். ரொம்ப ஷார்ட் ஹேர் அப்படின்னு சொல்லிட்டு, இதே கேரக்டருக்கு நான் ஆல்ரெடி ஆடிஷனுக்கு ஃபோட்டோஸ் அனுப்பியிருக்கேன். ஆனா நான் செலக்ட் பண்ணல. அதுக்கு தான் தாரா வந்து செலக்ட் ஆயிட்டாங்க அந்த ரோலுக்கு. அதுக்கப்புறம் அதே ரோலுக்கு நீங்க வந்து இந்த மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட்டா வாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அண்ட் சேனல்ல நம்மளோட நலம் விரும்பிகள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டேன் என்ன பண்ணலாம்? Because serial எனக்கு தெரியல. நீங்க சொல்லுங்க. இது நல்ல நல்ல சீரியல், நல்ல ரோலு. நீ பண்ணு, கண்டிப்பா உனக்கு நல்ல ரீச் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அவங்க சொல்றாங்க அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எங்க அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா உனக்கு என்ன பிடிக்குதோ பண்ணு அப்படின்ட்டாங்க. அப்புறம் அவ்வளவுதான், போயிட்டேன். இருபத்தி ஆறாம் தேதி கேட்கறாங்க, இருபத்தி எட்டாம் தேதி ஷூட்டிங் போயிட்டேன்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ஓகே. சோ அதுல வந்து எந்த ஒரு இதுவும் எ அதான் யோசிப்பாங்கல்ல.
ம்.
ரீப்ளேஸ்மென்ட் ரோலே அப்படின்னு நீங்க எதுவுமே யோசிக்கவே இல்ல.
யோசிக்கவே இல்லைங்க. இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க.
ஆ.
இப்போ நானே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை லூஸ் பண்ணிட்டேன்னு கொஞ்சம் வருத்தம் இருக்கு மனசுல.
கண்டிப்பா.
பட் அதை தாண்டி எனக்கு கமிட்மெண்ட்ஸ் அப்பா அப்படின்றப்போ எனக்கு அதுவா இதுவான்னு கேட்டீங்கன்னா நான் கண்டிப்பா அவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். நான் எப்படி இருந்தாலும் கடவுள் வந்து எனக்கு ஏதாவது ஒண்ணு கொடுத்துருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
நைஸ்.
அதனால ரீப்ளேஸ்மெண்ட்லாம் லைக் அது போறனால நம்ம ஏதாவது யோசிக்கணும் அப்படின்லாம் கிடையாது.
ம்.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக அதை ப்ரூவ் பண்றதுக்காக நிறைய பேர் லைன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டியுமே நம்ம எப்படி யூஸ் பண்றோம் அப்படின்றது பொறுத்தா இருக்கு. அதனால நான் யோசிக்கலாம் இல்ல.
யோசிக்கவே இல்ல. ஸ்ட்ரெய்ட்டா ஓகே தான்.
ரீப்ளேஸ்மெண்ட்லாம் அது ரீப்ளேஸ்மெண்ட் பத்தி நான் இப்ப நீங்க கேட்கறனால அப்படிலாம் யோசிப்பாங்களான்னு எனக்கு தோணுது.
<chuckles> ஆமா. அப்படி யோசிக்க நெறைய பேர் நான் இன்டர்வியூ எடுத்திருக்கேன்.
பட் நான் அப்படியா?
சோ அதனால.
பட் எனக்கு அந்த தாட் ப்ராசஸே கிடையாது. நான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டா வந்து போயிட்டேன் ஷூட்டிங்க்கு.
ஓகே. ஸ்ட்ரெய்ட்டா வந்து உங்களுக்கு வந்து இப்ப வந்து விஜேவா இருக்கீங்க.
ஆ
அப்புறம் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சென்னையின் லீடிங் எம்சியா இருக்கீங்க. அது <laughs> அதுக்கு அடுத்தது வந்து ஒரு சீரியல் பண்ணியாச்சு.
சொல்லு, விஜய் சிஸ்டர் சொல்ற மாதிரி சொல்லு.
இப்ப அடுத்து மூவி.
ஆ
என்ன பண்றீங்க? ஏதோ மூவி பண்றீங்கன்னு கேள்விப்பட்டோம். அரசல் புரசலா?
அப்படியா?
என்னது என்ன பண்றீங்க?
அப்படியா? அப்படிலாம் கிடையவே கிடையாது.
கோட்ல ஒரு ரோல் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டோமே! அதெல்லாம் இல்லையா?
ஆ கோட்ல ரோல் பண்ணல. எங்க ஊர்ல போய் கோடு தான் மேய்ச்சிட்டு இருந்தேன். ஆடு மேய்ச்சிட்டு வேணா இருந்தேன் நானு.
ஆ! <laughs>
வாய்ப்பே இல்லை. மூவிஸ் இப்போதைக்கு நான் எதுவுமே இது பண்ணல.
Okay.
I'm just going on. அண்ணனோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி இருக்கு. அதுவும் இது ஆங்கரிங் ரெண்டும்.
நீங்க அதுல நீங்க ஒரு பெரிய பார்ட்னர் அப்படிலாம் கேள்விப்பட்டோமே நாங்க இல்லையா?
அதோட ஓனர்னு சொல்லி போட்டு விட்டாங்க எங்க அண்ணங்க.
<laughs>
ஏ சாரிடா, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லடா, அவங்க தான்டா போட்டிருக்காங்க அப்படின்னு அப்புறம் சிரிச்சான்.
ஓகே.
அண்ணாக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் ஆங்கரிங் தான் ஃபுல்லா. யா யா யா
ஆங்கரிங் தான் ஃபுல்லா. இப்ப வந்து எனக்கு வந்து ஆங்கர் பிளஸ் ஷோ ஒரு செகண்ட் மாரி.
ஆ.
இந்த ஷோவை நீங்க ஹோஸ்ட் பண்ணீங்கன்னா எப்படி பண்ணுவீங்கன்னு பண்ணி காட்டுங்க ப்ளீஸ்.
அப்படியா? ம்.
ரொம்ப நாள் ஆச்சு நாங்க வந்து அதை பார்த்து.
இந்த ஷோ பேர் ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் எதுவும் இல்லைங்க.
<clears throat> ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்களோட தர்ஷு சுந்தரம்.
ஸ்ட்ரெயிட்டா ஷோ தாங்க.
ஸோ இன்னைக்கு இந்த இன்டர்வியூல என் கூட யார் ஜாயின் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, the chubby girl, the dimple girl and ஆர்ஜேவா இருந்து இப்போ விஜேவா இருந்து இப்போ பயங்கரமா இன்டர்வியூஸ் பண்ணிட்டு இருக்க நம்மளோட விஜே ஸ்ரீ வித்யா தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஹாய்.
Thank you. வணக்கம். நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
<laughs>
இந்த ஃபீலே வந்து வேற மாதிரி இருக்கு.
ஐயா
இந்த கேமரா பின்னாடிலாம் சில பேர் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க.
<laughs>
ஸோ வந்து இந்த தமிழா தமிழால வந்து நீங்க பேசின ஒரு விஷயம், ஏங்க நீங்களே சிரிச்சுக்கிறீங்க?
ஆ. எல்லாம் நினைச்சா சிரிச்சேன்.
இல்ல உங்க மம்மி வந்து நிஜமாவே அப்படிதானா?
எங்க அம்மா வந்து நீங்க Instagramல அம்மா கூட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்க பாருங்க.
ஆ பார்த்துருக்கேன்.
எல்லாத்துலயுமே அப்படிதான் எங்க அம்மா ரொம்ப இன்னோசென்ட்.
ஆ.
இந்த நைன்டிஸ் கிட்ஸோட மாம் தான் இன்னோசென்ட்னு சொல்லுவாங்களே, நீ மீம்ஸ்லாம் பார்த்திருப்பீங்கல்ல, அது அப்படியே உண்மை.
ம், ம். ம், ம்.
எங்க அம்மா ரொம்ப ரொம்ப இன்னோசென்ட்டு.
ம்.
ஒரு வா ஒரு மாசமா பொம்மை வாங்கி கொடுக்கலன்னு எங்க கூட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா, நீங்க வந்து ரீசெண்டா பொம்மை வாங்கி கொடுத்தீங்க.
இப்பதான் இப்பதான் வாங்கி கொடுத்தேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி ரொம்ப இன்னோசென்ட்டான மதர். அவங்களுக்கு அதுதான், அவங்களுக்கு என்னன்னா நான் லவ் மேரேஜ் தான் பண்ணணும் அப்படின்றது ஆசை.
இப்பெல்லாம் ஒரு மம்மி இருக்கிறது எவ்வளவு பேருக்கு இது தெரியுமா? வரம் தெரியுமா?
ஏங்க எங்க அம்மாவை எப்படி எப்படி ரெண்டு மூணு பேர்லாம் திட்டிருந்தாங்க. எங்க அம்மா, உங்க அம்மா இப்படி இருந்தா புள்ள எப்படி உருப்படும் அப்படிலாம் சொல்லி போட்டிருந்தாங்க.
அவங்களுக்கு அ- அப்ப sorry, you are very bad. இப்படி ஒரு மம்மி இருக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியும்ல.
ஆ, அந்த மாதிரிலாம் போட்டு ஆமா, நிறைய பேர் அம்மாக்கு சப்போர்ட்டிவா போட்டிருந்தாங்க. பட் அவங்களுக்கு அதுதான், நான் வந்து எங்க அம்மா அப்பா வந்து லவ் மேரேஜ், அதனால வந்து நானும் எ- எங்க அண்ணனும் லவ் பண்ணல, அவனும் லவ் பண்ணல. சரி ஓகே, அட்லீஸ்ட் நானாவது லவ் மேரேஜ் பண்ணுவேனா அப்படி பார்த்தா எங்க அம்மா வந்து அவங்க சொல்லிட்டாங்க லவ் மேரேஜ் வாய்ப்பே இல்லை அப்படின்னு. Okay, thank you, thank you, thank you.
So anyways, thank you so much and wish you more success, wish you all success.